வணக்க நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள். முதலாவது ராசி வந்து ரிஷபம். ரிஷபத்துக்கு லாபஸ்தானத்திற்கு சனி வருகிறார். ஜீவனஸ்தானத்திற்கு ராகுவும், அதே மாதிரி வந்து சுகஸ்தானத்தில் கேதுவும் இருப்பது மிகவும் சிறப்பு. அதே சமயத்தில் குரு பகவான் வந்து ராசிக்கு வருட துவக்கத்தில் ராசியில் இருக்கிறார். அடுத்து தனஸ்தானத்துக்கு வருவதும் சிறப்பு. எட்டு பத்து பன்னெண்டாம் இடத்து எட்டு பத்து இடத்தை பார்க்கிறார். ஏ குருவுக்கும் சாதகமாக இருக்கிறது. ராகு பயிற்சியும் வருடத்தை முழுவதும் சாதகமாக இருப்பது மிக மிக சிறப்பு. அதுவும் சனி பகவான் வந்து லாபஸ்தானத்திற்கு ஏப்ரலுக்கு பிறகு வருவதும், ஏப்ரலுக்கு அப்புறம் குருவின் பயிற்சி வந்து தனஸ்தானத்துக்கு வருவதும் மிக மிக சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த ரிஷபராசிக்கு இருக்கிறது. கண்டிப்பா வந்து மிக மிக ஒரு யோகத்தை, செல்வத்தையும், புகழை, மதிப்பு இவை அனைத்தையும் கொடுத்து ஜாதகரை உயர் உன்னத நிலைக்கு அழைத்து செல்லும். அடுத்த இரண்டாவது ராசி வந்து எடுத்துக்கும் போது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து பத்தாம் இடத்திற்கு சனி வருகிறார். ஆரம்ப துவக்கத்திலே பாக்கியஸ்தானத்துல மிக சிறப்பு. அடுத்து பத்தாம் இடத்துக்கு வருகிறார். ஏப்ரலுக்கு பிறகு குருவின் வீட்டுக்கு வருகிறார். அடுத்து வந்து ராகு பயிற்சி மிகவும் சிறப்பான ஒரு மூன்று ஒன்பது அச்சுக்களாக வந்து வருகிறது ஜூன் மாதத்துக்கு பிறகு. எனவே இதுக்கு முன்னாடி வந்து ஆரம்ப துவக்கத்திலே வந்து நாலாம் இடத்திற்கு கேது, பத்தாம் இடத்து, அடுத்து மூன்று ஒன்பதாக சென்றாலும் ராகு ஒன்பதாம் இடம் குருவின் பார்வையில் வந்து விடுகிறார். இதே குரு வந்து ராசிக்கு வந்து விடுகிறார். ஆரம்ப துவ வருட துவக்கத்திலே சிறப்பு. அடுத்து வந்து கன்னிராசி. கன்னிராசி வந்து ஆரம்ப துவக்கத்திலே சனி ஆறாம் இடத்தில் இருப்பதும், ஏழாம் இடத்தில் ராகு, ஜென்மத்திலே கேது வந்தால் ராசியை குரு பார்ப்பதும், அவர் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வேற செல்லுகிறார் ஏப்ரலுக்கு பிறகு. சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு செல்வதும், அவர் வந்து குருவின் வீட்டில் இருப்பதால் மிகப்பெரிய கெடுதலை கொடுக்க மாட்டார். கண்டச்சனி இதெல்லாம் வந்து பாதிக்காது. அதே இதுல வந்து ராகு கேது வந்து ஜென்ம கேது வாக வந்து இருக்கக்கூடிய கேது பன்னெண்டாம் இடத்திற்கு ஆறு பன்னெண்டு அச்சு அச்சுகளாக ராகு கேதுகள் வந்து ஜூனுக்கு மாதத்துக்கு பிறகு வருவது கண்டிப்பாக சிறப்பு. நோய் நொடி, கடன், எதிரி, வம்பு வழக்கு இதிலிருந்து விரயஸ்தானத்தோட வெளியூர் வெளிநாட்டின் பரதேச வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கன்னிராசிக்கு வந்து குருவான் வந்து பத்தாம் இடத்திற்கு வருகிறார் ஏப்ரலுக்கு பிறகு. அதுக்கு முன் ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ராசி உள்ள கேது மிக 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 ஜாக்பாட் அடிக்கிற ராசியில் மிதுன ராசி. அடுத்து நான்காவது ராசி துலாம். துலாமுக்கு வந்து மிகவும் சிறப்பு. ஆரம்ப துவக்கத்தில் குரு எட்டாம் இடத்தில் வந்து இருப்பவர். அடுத்து வருட துவக்கத்தால் ஏப்ரலுக்கு பிறகு மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பில் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் பாகிஸ்தானத்திற்கு வருவதும், ராகு கேது வந்து பயிற்சியானது சனி ஆறாம் இடத்துக்கு செல்வது ஏப்ரல் முற்பகுதி பிற்பகுதி நல்ல ராஜயோகத்தை ஜ கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனியும் வந்து ஆறாம் இடத்திற்கு செல்வதும், ராகு கேது வந்து அஞ்சாம் இடத்தில் ராகு இருந்தாலும் கும்பராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். பதினொன்று கேது நோய் நொடி, கடன், எதிர்ப்பு, வம்பு வழக்கு இவற்றிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து வருவதும் மிக மிக ஒரு உன்னத பலன்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக வந்து இருக்கிறது. ஆரம்ப துவக்கத்திலையும் வந்து ராகு மிகச் சிறப்பான துளாராசிக்கு வந்து இருப்பது நல்ல ஒரு பலன். ஆறு பன்னெண்டு அச்சாக இருக்கிறது. அடுத்து வந்து ஜூன் மாதத்துக்கு பிறகு ஐந்து பதினொன்றாகவும் மாறுவதும் குருவின் பார்வையில் வந்து வருவதும் துலா ராசி ஜாக்பாட் அடிக்கிறதுல நான்காவது ராசி மிகச் சிறப்பான ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தில் குரு, அடுத்து எட்டாம் இடத்தில் இருந்தாலும் மறைமுக இன்சூரன்ஸ் தானாகவும் கொடுக்கக்கூடிய பன்னெண்டு ரெண்டு நாலாம் இடத்துக்கு வருவ குரு பயிற்சி சாதகமாக இருக்கிறது. சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருப்பவர் அடுத்து வந்து ஐந்தாம் இடத்திற்கு வந்து செல்வதும் மிகவும் வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். ஆரம்ப துவக்கத்திலே அவர் வந்து நான்காம் இடத்தில் இருக்கிறார். நாளை விட ஐந்தாம் இடத்தில் வந்து பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டார். அடுத்து ராகு கேதுக்கள் வந்து பார்க்கும் பொழுது மிகவும் வந்து சிறப்பாக நான்காம் இடத்தில் ராகு, பத்தாம் நாலாம் இடத்தில் ராகு குருவின் பார்வையில் வந்து விடுகிறார். ராகு நாலுல ராகு சுகத்தை கெடுக்கும், வீடு வந்து ராகு கேது பயிற்சி சாதகம், குருவின் பயிற்சி சா சாதகமாக இருக்கிறார். அது வந்து ஜாக்பாட் அடிக்கிறதுல ஐந்து ராசியாக இந்த ராசி வந்து இருக்கிறது. ஆறாவது ராசி வந்து தனுசு. தனுசு ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தில் ஆரம்ப துவக்கத்திலே வருட துவக்கத்தில் ஆறாம் இடத்தில் இருக்கிறது ஏழாம் இடத்துக்கு வந்து செல்கிறது. சனி பகவான் வந்து நான்காம் இடத்திற்கு செல்கிறார். சின்ன சின்ன ஹெல்த்தியான பிரச்சனை தான் வந்து ஒரு பெரிய அளவு வந்து கெடுக்க மாட்டார். ராகு கேது பெயர்ச்சி ஜூன் மாதத்துக்கு பிறகு மிக மூன்று ஒன்பதாம் இடத்தில் கேது, மூன்றாம் இடத்தில் ராகு, குருவின் பார்வை, ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். எனவே வந்து தனுசு ராசிக்கு வந்து ஜாக்பாட் அடிக்கிறதுல மிக மிக உன்னத பலன்களை அணிவிக்கக்கூடிய ராசியாக வந்து இந்த தனுசு ராசி வந்து இருக்கிறது. அடுத்து வந்து சொல்ல போனா மகரம். மகர ராசிக்கு வந்து சிறப்புங்க. மகரத்துக்கு வந்து அஞ்சாம் இடத்தில் குரு இருக்கிறார். ஆரம்ப துவக்கத்திலே சனி பெயர்ச்சி வந்து மூன்றாம் இடத்திற்கு செல்கிறது. மன உறுதி தைரியம் தன்னம் கொடுத்து வரக்கூடிய அமைப்பில் ஏப்ரலுக்கு பிறகு குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தில் பத்து பன்னெண்டு ரெண்டாம் இடத்துக்கு ஒரு சிறப்பு. தனஸ்தானத்திற்கு வந்து வரக்கூடிய ராகு குருவின் பார்வைக்கு வந்து எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது செல்கிறது. எனவே வந்து மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பில் இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் அவர் வந்து குருவினுடைய பா பார்வையில் வந்து விட எட்டாம் இடத்தில் கேது கேது எதையும் கெடுக்க மாட்டார். ஐந்து அப்படியே வந்து புதனை போல் செயல்படுவார். குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற மூணு பன்னெண்டுக்கு ஆறுகள் செல்லும்போது ராஜயோகத்தை கொடுப்பார் என்ற விதி பத்து பன்னெண்டு ரெண்டாம் இடத்தை பார்ப்பது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருப்பது. இந்த ராசிகள் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், அடுத்து வந்து பார்க்கும் பொழுது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம். இந்த ஆறு ராசிகள் தான் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள். ஆனால் விதி மதியடி மூன்று ஒத்துழைக்கும் போதுதான் ஒருவருக்கு மிகவும் சாதகமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப்பின் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்றேன் வீடியோ வரும். விநாயகர் பெருமானோடு பத்து நிமிட வீடியோ போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணிச்சிட்டு இருநூத்தி ஐம்பத்தாறு வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. அன்னைக்கு ஒரே நாள் போனதான் லாக் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழ் டைப்பின் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்றோம்னா வீடியோ வரும். அது ஒரு ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸ், அதுவும் லாக் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்துக்கு போகுது, அப்புறம் ஆறாம் இடத்துக்கு வருது. என்னென்ன வேலைகள் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப்பின் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்றோம்னா வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுக்கு இது நடந்தே தீரும். அந்த வீடியோ காணோம். ம் அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல் நாள் யூடியூப்ல என்னுடைய ஒரே குறியில இரண்டு பறவையோட கண்கள் தெரிந்ததால் ஒரே குறி இரண்டு தலைவர். ஒன்று ரிசல்ட் வெளி வந்துருச்சு, இன்னொன்று வரல. ஒன்று நரேந்திர மோடி, ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே குறி அர்ஜுனனுக்கு ஒரே குறியில் ஒரே பறவையோட கண்கள் தெரிந்தது. இங்க அடுத்த கிளையில் உள்ள பறவையின் கண்கள் தெரிந்ததால் ஒரே பதிவுல இரண்டு தலைவர் கிடைச்சு. இந்த ஆறு ராசிகள் வந்து சொல்லக்கூடிய ராசிகள் விதி மதி கதி மூன்று ஒத்துழைக்கும் சிறப்பு. ஆறாம் மதிப்பு எட்டாம் மதிப்பு திசை பாதக திசை புத்தி நடப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன் நடக்காது. கதிங்கிற கோல்சார தொடர்பு ஒத்துழைக்கும் போது ஒருவருக்கு நல்ல தசை நடக்கும் போதும் யோகத்தை கொடுக்கும். அதுக்கு தான் சொல்றேன், யோக தசை நடந்தாலும் இந்த கோல்சாரம் கதிங்கிற கோல்சார தொடர்பு சரியில்லைன்னா எதுவும் நடக்காது. இதுதான் வந்து ஒரு இது. விதி மதி கதி மூன்று ஒத்துழைத்தால் தான் ஒருவர் வந்து சிஎம் ஆகும். இது மாதிரி பல நுணுக்கங்கள் கொண்டதுதான் வந்து இந்த ஜோதிடம் என்னும் விஞ்ஞானம். ஜோதிடம் சொல்றதை விட விஞ்ஞானம் ஒரு ஆராய்ச்சின்னு வந்து தான் சொல்லலாம். படிச்சு சொல்றக்கூடிய இது க- வந்து கலை, தெய்வீக கலை, தெய்வமாக கடவுளாக பார்க்கக்கூடிய கலை தான் ஜோதிடம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கலைகளில் நம்பர் ஒன் கவர்மெண்ட்டுக்கே அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரே கலைனா அது ஜோதிடம். இறைவனாக பார்க்க வேண்டும், கடவுளாக பார்க்க. அனைவருக்கும் நன்றி.